வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே ஒரு வித்தியாசமான, ஆனா அதே சமயம் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்த ஆழமா அலச போறோம்.
ஆமா, தலைப்பே பண்டைய தமிழ் குவாண்டம் அறிவியல்.
கரெக்ட். நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகளும் அப்புறம் நீர் மருத்துவம் 942 அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து எடுத்த சில உரையாடல் பகுதிகளும் தான் இதுக்கு ஆதாரம்.
இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் சாதாரண அறிவியலுக்கு ரொம்பவே அப்பாற்பட்டதா இருக்கு.
ஆமா, ஒரு சின்ன மெடிக்கல் வேஸ்ட்ல ஆரம்பிச்சு பிரபஞ்சத்தோட சுழற்சியை நிரூபிக்கிற ஒரு சோதனை.
அது மட்டும் இல்ல, குவாண்டம் கண்ணம்மா பேட்டரின்னு ஒண்ணு, அப்புறம் மரணத்தையே ஜெயிக்க முடியும்னு சொல்ற நியூட்ரான் நிலைப்படுத்துதல் வரைக்கும் போகுது.
இது ஒரு பெரிய பயணம் மாதிரி தெரியுது. சரி, வாங்க உள்ள போலாம். ஒரு தூக்கி எறியப்பட்ட பாட்டில வச்சு எப்படி பிரபஞ்சத்தோட ரகசியத்தை தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்றாங்க?
அதுதான் இதுல இருக்கிற முதல் ஆச்சரியம்.
சரி, முதல்ல ரொம்ப எளிமையான ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். பிரபஞ்சம் சுத்திட்டே இருக்குன்னு சொல்றதை நிரூபிக்க வீட்லயே ஒரு சின்ன கருவியை உருவாக்கலாம்னு அந்த குறிப்புகள்ல சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, அதோட செய்முறையே ரொம்பவே சிம்பிள்.
என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது?
பயன்படுத்தப்பட்ட 3 மில்லி மருத்துவ பாட்டில்கள் இல்லனா ஹோமியோபதி பாட்டில்கள்.
ஓ, ரொம்ப சின்ன பாட்டில்.
ஆமா, அதுக்கு மேல ஒரு ரப்பர் மூடி, ஒரு குண்டூசி தடிமண்ல ஒரு காப்பர் இல்லனா ஜிங்க் கம்பி.
சரி.
கூடவே கொஞ்சம் சுத்திகரிக்கப்பட்ட நீர், அதாவது ஆரோ வாட்டர் இல்லனா டிஸ்டில்டு வாட்டர். செக் பண்றதுக்கு ஒரு மல்டிமீட்டர், அப்புறம் ஒரு சின்ன எல்இடி பல்பு, அவ்வளவுதான்.
கேட்கவே ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா இத வச்சு என்ன பண்ண முடியும்?
இங்கதான் விஷயமே இருக்கு. இது ஒரு ஜெனரேட்டரோ இல்ல நாம யூஸ் பண்ற மாதிரி ஒரு பேட்டரியும் கிடையாது. அதை அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க.
அப்ப இதோட நோக்கம் என்ன? சும்மா மின்சாரம் தயாரிக்கிறது இல்லையா?
இல்ல, இதோட வேலை பிரபஞ்சத்தோட சுழற்சி ஆற்றலை தனக்குள்ள இழுத்து ஒரு சின்ன மின்னழுத்தத்தை, அதாவது வோல்டேஜை உருவாக்குறது.
ஓ, அப்போ அந்த எல்இடி பல்பு
அது சும்மா அந்த வோல்டேஜ் இருக்கா இல்லையான்னு ஒரு செகண்ட் செக் பண்ணி பார்க்கறதுக்கு மட்டும்தான். அது தொடர்ந்து எரியாது, எரியவும் கூடாதுன்னு சொல்றாங்க.
அப்போ இது ஒரு பவர் சோர்ஸ் இல்ல, பிரபஞ்சத்தோட இயக்கம் இருக்குன்னு காட்டுற ஒரு டிடெக்டர் மாதிரி.
சரியா சொன்னீங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவமே அதுதான். நாம தூக்கி எறிகிற கழிவுப் பொருட்களை வச்சே பிரபஞ்சத்தோட இயக்கத்தை நிரூபிக்க முடியுங்கிறது தான் அவங்களோட மெயின் பாயிண்ட்.
ரொம்ப ஆழமான கருத்து. சரி, இந்த சோதனைக்கு பின்னாடி ஒரு அடிப்படை தத்துவம் இருக்குன்னு சொல்றாங்களே, புள்ளி, வட்டம், நேர்கோடு பத்தி. அது என்னது?
ஆமா, அதுதான் இந்த முழு சித்தாந்தத்துக்கும் அடித்தளமா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தோட மொத்த இயக்கத்தையும் இந்த மூணே வடிவங்கள்ல அடக்கிடலாம்.
புள்ளி, வட்டம், நேர்கோடு.
ஆமா, ஒரு புள்ளிலிருந்து தான் எல்லாம் தொடங்குது. அது விரிவடைஞ்சு ஒரு வட்டமா மாறுது. அந்த வட்டத்தோட சுழற்சி அது ஒரு விளைவை ஏற்படுத்துது. அந்த விளைவு ஒரு நேர்கோட்ல பயணிக்குது. இதுதான் பிரபஞ்சத்தோட அடிப்படை இயக்கம்னு சொல்றாங்க.
இது வெறும் தத்துவமா இல்லாம 20 வருஷத்துக்கு முன்னாடி தாய் தமிழ் பள்ளிகள்ல குழந்தைங்களுக்கு இதத்தான் அறிவியலோட அடிப்படையா சொல்லி கொடுத்தாங்கன்னு அந்த உரையாடல்ல ஒரு குறிப்பு இருக்கு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். இது ஏதோ புதுசா உருவாக்கப்பட்ட கருத்து இல்ல, இது ஒரு காலகட்டத்துல கல்வி முறையிலேயே இருந்திருக்கு அப்படிங்கறத காட்டுது.
ஆனா இதுக்கு மேல ஒரு படி போய் இந்த தத்துவத்தை தமிழ் மொழியோட வடிவத்தோடயே இணைக்கிறாங்க. அங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது.
அதேதான் அந்த அணுங்கிற வார்த்தைக்கான விளக்கம்.
அது ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு. என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அணு அப்படிங்கிற வார்த்தையை நாம எழுதும்போது அதுல மொத்தம் 3 வட்ட வடிவங்கள் வருதுன்னு சுட்டி காட்டுறாங்க.
ஆமா, ஆல 2, நூல 1.
கரெக்ட். இந்த 3 வட்டங்களும் சும்மா ஒரு வடிவம் இல்ல, அது அணுவுக்குள்ள இருக்கிற எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான்கிற 3 அடிப்படை துகள்களை குறிக்குதுன்னு ஒரு வலுவான வாதத்தை முன்வைக்கிறாங்க.
ஆக தமிழ் மொழியே ஒரு அறிவியல் வரைபடம், ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி செயல்படுதுன்னு சொல்றாங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. அறிவியலோட ரகசியங்கள் தமிழ் மொழியோட வடிவத்திலேயே பொதிஞ்சிருக்கு. அதனாலதான் உலகத்துல வேற எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழுக்கு இருக்குன்னு ஆணித்தரமா சொல்றாங்க.
சரி, இந்த அடிப்படை தத்துவங்கள், மொழி அமைப்பு எல்லாம் ஓகே. இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் சிக்கலான குவாண்டம் பகுதிகளுக்கு போலாம். குவாண்டம் கண்ணம்மா பேட்டரி, இந்த பேரே ரொம்ப விசித்திரமா இருக்கே.
ஆமா, பேரும் சரி, அதுக்கு பின்னால இருக்கிற கருத்தும் சரி, ரொம்பவே வித்தியாசமானதுதான்.
இது ஆற்றல் அழிவின்மை விதிக்கு ஒரு பதிலா?
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம இப்போ படிக்கிற கிளாசிக்கல் அறிவியல் ஒரு ஓட்ட பக்கெட் மாதிரி.
ஓட்ட பக்கெட்டா?
அதுல ஆற்றலை சேமிக்கா அது எப்படியாவது உராய்வு காரணமா கசிஞ்சு வீணாயிடும். ஆனா குவாண்டம் அறிவியல்ல ஆற்றல் நிலையானது. அதுதான் அவங்க வாதம்.
அந்த சூத்திரத்தை நான் குறிப்புகள்ல பார்த்தேன். விசை உராய்வு, அதாவது FF, உராய்வுங்கிற கண்ணுக்கு தெரியாத சக்தியை வெல்ல முடியும்னு சொல்றாங்க.
அதேதான். அப்படி உராய்வை வெல்லும்போது ஆற்றல் சிதைவே அடையாது. அதுதான் குவாண்டம் கண்ணம்மா பேட்டரியோட அடிப்படை. ஒரு வகையான பெர்பெச்சுவல் மோஷன் மாதிரி.
இதுல ஒரு நம்பர் சொல்றாங்களே, அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு மைக்ரோகிராம் தண்ணியிலிருந்து 556 மில்லி வோல்ட் வரைக்கும் மின்சாரம் எடுக்க முடியும்னு.
ஆமா, ஒரு மைக்ரோகிராம்னா அது கண்ணுக்கே தெரியாத அளவு. அந்த சின்ன துளி தண்ணீர்ல இருந்து இவ்ளோ ஆற்றல் சாத்தியமா அனுது பெரிய கேள்வி.
இதுக்கு அவங்க சொல்ற அறிவியல் காரணம் என்ன?
தந்தோகி கவர்ச்சி, அதாவது கேபிலரி ரியாக்ஷன் மூலமா இது சாத்தியம்னு சொல்றாங்க. அவங்க பார்வையில இந்த நிகழ்வு கிளாசிக்கல் வெப்ப இயக்கவியல் விதிகளை மீறி செயல்படும்.
சரி, ஒரு பக்கம் பிரபஞ்ச ஆற்றல், இன்னொரு பக்கம் ஓயாத பேட்டர்ன் பேசுறோம். இந்த பெரிய விஷயங்களை எப்படி நம்ம உடலோட நம்மளோட ஆரோக்கியத்தோட இணைக்கிறாங்க?
அங்கதான் அவங்க ஆய்வோட உச்சகட்டமே வருது. நியூட்ரான் நிலைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.
அதென்ன நியூட்ரான் நிலைப்படுத்துதல்?
பிரபஞ்ச ஆற்றலை மனித உடல் எப்படி பயன்படுத்திக்க முடியுங்கிறதுக்கான வழிதான் அது.
அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டயட் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க இல்லையா?
180 நாட்கள்.
ஆமாம், 180 நாட்களுக்கு கார்போஹைட்ரேட் உணவுகளை, அதாவது மாவுச்சத்து உணவுகளை முழுசா தவிர்த்து உடலை தூய்மைப்படுத்தணும்.
அப்படி செஞ்சா என்ன ஆகும்?
அப்படி செஞ்சா நம்ம உடல் ஒரு நடுநிலை உடலாக, அதாவது நியூட்ரல் பாடியா மாறும்னு அவங்க சித்தாந்தம் சொல்லுது.
நடுநிலை உடல் அப்படின்னா?
அந்த நிலையை அடைஞ்சதும் நம்ம உடல் பிரபஞ்சத்திலிருந்து வர்ற நியூட்ரான் ஆற்றலை நேரடியாகவே கிரகிக்கும் திறன் பெறும்.
சாப்பாட்டிலிருந்து சக்தியை எடுக்கிறத விட பிரபஞ்சத்திலிருந்தே நேரடியா சக்தியை கிரகிச்சுக்கலாமா?
ஆமா, அதுதான் அவங்க சொல்றது. அப்படி செய்யும்போது சக்கரை நோய், புற்றுநோய் மாதிரியான எந்த கொடிய நோயும் வராது, 100 வருஷம் ஆரோக்கியமா வாழ முடியும்னு உறுதியா சொல்றாங்க.
இது ஒரு பெரிய கிளைம். இது மரணத்தை வெல்றதுக்கு சமமான ஒரு கண்டுபிடிப்பா அவங்க பாக்குறாங்க.
ஆமா, அதனால தான் இத நோபல் பரிசுக்கு தகுதியான கண்டுபிடிப்புன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. இமயமலைக்கு உடியில கோடிக்கணக்குல செலவு செஞ்சு பண்ற நியூட்ரான் ஆராய்ச்சிய நாங்க வீட்ல தூக்கி எறிகிற பொருளை வச்சே நிரூபிச்சிட்டோம்னு சொல்றாங்க.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த கருத்து மேல ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு.
அந்த நம்பிக்கை தான் அவங்களோட எல்லா வாதங்களுக்கும் அடித்தளமா இருக்கு.
இந்த அறிவியல் கருத்துக்களோடு சேர்த்து சில வலுவான சமூக விமர்சனங்களும் இந்த மூலங்கள்ல இருக்கு. இந்த இடத்துல நாங்க ரொம்ப தெளிவா சொல்லிக்க விரும்புறோம், நாங்க எந்த பக்கமும் சாராம அந்த மூலங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அத அப்படியே உங்களுக்கு தர்றோம்.
ஆமா, அந்த விமர்சனம் ரொம்பவே கடுமையானதா இருக்கு.
என்ன சொல்றாங்க?
கடந்த 2000 வருஷமா தமிழர்கள் தங்களோட இந்த பண்டைய அறிவை இழந்துட்டாங்கன்னு ஒரு பெரிய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. அதுக்கு காரணமா அவங்க சொல்றது சினிமா, மது மாதிரியான நவீன கால கவனச்சிதறல்கள்.
இது ஒரு பொற்கால அறிவு நவீன கால சீரழிவுகளால தொலைஞ்சு போச்சு அப்படிங்கறது தான் அவங்களோட கோவம்.
ஆமா, இதுல ஒரு புவிசார் அரசியல் பார்வையும் இருக்கு. பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்த அறிவியல் கொள்கைகள் தவறானது, அது நம்மள அடிமைப்படுத்த உருவாக்கப்பட்ட ஒண்ணுன்னு சொல்றாங்க.
ஆனா அதே சமயம் ஜெர்மனி, ஜப்பான் மாதிரியான நாடுகள் தனித்து சிந்திச்சு அவங்களுக்கான அறிவியலை உருவாக்குறதா ஒரு ஒப்பீடும் செய்றாங்க.
கரெக்ட். அவங்க பார்வையில அறிவியல் அப்படிங்கிறது ரெண்டே வகைதான். ஒன்னு கீழறிவு.
கீழறிவுனா ஓகே.
அதாவது இட்லி சுடுறது, வடை சுடுறது, அன்றாட வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு தேவையான கிளாசிக்கல் அறிவியல். இது தேவைதான், ஆனா இது பிரபஞ்ச ரகசியங்களை விளக்காது.
அப்போ மற்றொன்று மேலறிவு. அதுதான் அவங்க சொல்ற இந்த பண்டைய தமிழ் குவாண்டம் அறிவியல்.
சரியா சொன்னீங்க. இந்த மேலறிவு தான் பிரபஞ்சத்தோட உண்மையான இயக்கத்தை புரிஞ்சுக்க உதவும்.
இந்த அறிவு ஏன் இன்னைக்கு பரவலா ஏற்றுக்கொள்ளப்படல அப்படிங்கறதுக்கும் அவங்களே ஒரு காரணத்தை சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அத புரிஞ்சுக்கிற அளவுக்கு அறிவாளிகள் இல்ல அப்படிங்கறத அவங்க வாதம்.
ஓ,
இந்த தொழில்நுட்பத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஆழமான சிந்தனையாளர்கள் இல்லாததால தான் இதுக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னு ஒரு ஆழமான வருத்தத்தை பதிவு செய்யறாங்க. அவங்க கருத்துக்கள் ஏன் மெயின் ஸ்ட்ரீம்ல இல்ல அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு தர்க்க ரீதியான விளக்கமா அவங்களுக்கு அமையுது.
ஆஹா, ஒரு சின்ன மருத்துவ பாட்டில் ஆரம்பிச்ச நம்மளோட இந்த அலசல் பிரபஞ்சத்தோட சுழற்சி, அணுங்கிற வார்த்தைக்குள்ள இருக்கிற ரகசியம், அப்புறம் குவாண்டம் ஆற்றல், நியூட்ரான் சக்தி, நோயற்ற வாழ்வுன்னு ஒரு பெரிய தத்துவ பயணத்துல வந்து முடிஞ்சிருக்கு.
ஆமா, இது வெறும் இயற்பியல் மட்டும் இல்ல, இது தத்துவம், மொழி, மருத்துவம், சமூக விமர்சனம்னு பல தளங்கள்ல ஒரே நேரத்துல பயணிக்குது.
ஒரு முழுமையான தனக்குள்ளேயே எல்லா பதில்களையும் வச்சிருக்கிற ஒரு சித்தாந்தமா இது தெரியுது.
ஆமாம், இந்த மூலங்கள்ல சொல்லப்படுற அறிவியல் கூற்றுகளோட உண்மைத்தன்மையை ஆராயறது நம்ம வேலை இல்ல. ஆனா அதை தாண்டி
இது ஒரு முக்கியமான சிந்தனையை நமக்குள்ள விதைக்குது.
என்ன மாதிரியான சிந்தனை?
நம்மளோட மொழி, கலாச்சாரம், பழந்தமிழ் மரபுகள்ல நாம வழக்கமான அறிவியல் தேடல்ல கவனிக்க தவறின அறிவுச் செல்வங்கள் இன்னும் மறைஞ்சிருக்கா? இதுதான் நாம யோசிக்க வேண்டிய கேள்வி. யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்தான், ஒரு சமூகத்தோட பெருமையும் அறிவியலும் பிணையும் போது அது ஒரு புதிய உலக பார்வைய திறக்குதா, இல்ல ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நம்மளே சிறை வைக்குதா?
கரெக்ட். இதுதான் இந்த மூலங்கள் நம்ம முன்னாடி வைக்கிற முக்கியமான கேள்வி. இதை பத்தி நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்கலாம்.